Welcome back to my channel. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாட்டுக்கோழி முட்டையில் வந்து ஒரு புது டிஷ் ஒன்று செய்ய போகிறோம். அது வந்து ஹோட்டல் ஸ்டைலில். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டையை வேக வச்சு அதை அவிச்சு துருவி அதில் வந்து நம்ம ஒரு கட்லட் செய்ய போகிறோம். அது மேக்ஸிமம் ஹோட்டலில் தான் கிடைக்கும். அவங்க அதான் நார்மலாக வந்து பிராய்லர் முட்டையில் தான் செய்வாங்க, நாட்டுக்கோழி முட்டையில் ரேர் தான். நம்ம வந்து நாட்டுக்கோழி முட்டையில் தான் அது செய்ய போகிறோம். நாட்டுக்கோழி முட்டை அவிச்சு துருவி அதிலிருந்து நம்ம வந்து கட்லெட் செய்ய போகிறோம். இப்போ நம்ம வேக வச்சு அதுக்கப்புறமா உரிச்சி துருவி நம்ம செய்யலாம். வாங்க பாருங்க, நம்ம வந்து முட்டையை வந்து அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து முட்டையை அவிக்கிறோம். வேக வச்சு அதுக்கப்புறம் ஓட்டை எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம கேரட் பீட்ரூட் துருவத்தில் வந்து நல்லா துருவி அதுக்கப்புறம் தான் இந்த டிஷ்ஷை செய்ய போகிறோம். இது வந்து வேக வச்ச பிறகு ஓட்டை பிரித்து நம்ம துருவிடலாம்.
ஒரு கலராக தான் இருக்குது.
முட்டை நல்லா வெந்துடுச்சு, அதை நம்ம உரிச்சி எடுத்துக்கலாம்.
முட்டை வாங்கின்னு வர கொல்லை.
நல்லா அவிச்ச முட்டை நல்லா வெந்துடுச்சு. வெந்த உடனே ஓடு தனியாக முட்டை தனியாக நம்ம பிரித்து உரிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், முட்டையை வேக வச்சு அவிச்சு அந்த ஓட்டை எடுத்துட்டோம். முட்டையை உரிச்சிட்டு இப்போ நம்ம வந்து இங்கே பாருங்கள், கேரட் பீட்ரூட் சீவத்துங்க. இது கேரட் பீட்ரூட் சீவத்தில் வந்து இப்போ நம்ம துருவிக்கிறோம்.
இப்போ நம்ம இதில் வந்து நல்லா துருவிட்டு அதில் வந்து சும்மா லைட்டாக கலர் போட்டு மிளகாத்தூள் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம துருவினோம். துருவிட்டு இதில் வந்து நம்ம கொஞ்சம் கலரு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு தேவையான பொருளுங்களை போட்டு நம்ம வந்து செய்ய போகிறோம். Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை கட்லட் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம கோழி முட்டையை எடுத்து வேக வச்சு அதனுடைய அந்த ஓட்டை எடுத்துட்டு அதை நல்லா நம்ம காய் சீவரத்தில் சீவி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சீவி இருக்கிறோம் பாருங்கள். அந்த மஞ்சா மாசி அந்த ஒயிட் கரு ரெண்டுத்தையுமே நல்லா துருவி வச்சுக்கிறோம். நாட்டுக்கோழி முட்டை ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நாட்டுக்கோழி முட்டை கிடைக்காதுக்கும் கடை முட்டை வாங்கிக்கோங்க, பிராய்லர் முட்டை. நாங்கள் நாட்டுக்கோழி முட்டை தான் யூஸ் பண்ணிக்கிறோம். நாட்டுக்கோழி முட்டை வந்து அவிச்சிட்டு ஓட்டை எடுத்துட்டு நல்லா சீவி வச்சுக்கிறோம். இதில் தான் கட்லட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது தேவையான பொருள் இதெல்லாம் பாருங்கள். நம்ம கட்லெட்டுக்கு வந்து இந்த துருவி வச்ச முட்டையை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதான் கூட வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா, புதினா கொஞ்சம் கட் பண்ணி வச்ச புதினா, கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி, ஒரு நாலு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறோம், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம மொத்தம் வந்து ஒரு அஞ்சு முட்டை நம்ம அவிச்சு துருவி வச்சுருந்தோம். அந்த அஞ்சு முட்டைக்கு தேவையான பொருள் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம மசாலா வடைக்கு பிசைறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். அதே மாதிரி நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த வெள்ளை மாச்சி மஞ்சள் மஞ்சள் கரு ரெண்டுத்தையுமே நம்ம துருவிட்டோம். இதில் நம்ம நல்லா வந்து மசாலா வடைக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும்.
நல்லா பிசைஞ்சு அந்த மசாலாவை நல்லா பிசைஞ்சு நம்ம இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம்.
நல்லா போட்டு பிசைஞ்சுக்கலாம். இதை உருண்டை உருண்டையா பிடிச்சிக்கலாம்.
இப்போ இந்த மசாலா கலவையோடு நம்ம வந்து ஒரு ஐம்பது கிராம் கடலை மாவு, கடலை மாவு வந்து ஒரு ஐம்பது கிராம் இதாக கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த கட்லெட் உருண்டை பிடிக்கும் போது நம்மளுக்கு நல்லா ஒட்டும். இப்போ ஐம்பது கிராம் கடலை மாவு இதில் சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இப்போ
அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஒட்டும். இல்லைன்னா வந்து வெறும் முட்டையை நம்ம உருண்டை பிடிச்சா நம்மளுக்கு அது தூளாக உடஞ்சிடும். ஒரு ஐம்பது கிராம் கடலை மாவு சேர்த்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். வேறு நம்ம வந்து அந்த
ஃபர்ஸ்ட் வந்து
கட்லெட் உருண்டை பிடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு பத்து பால்ஸ் வந்துக்குது, பத்து உருண்டை வந்துக்குது. இப்போ இதை வந்து நம்ம கட்லெட் செய்ய போகிறோம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டோம். பற்ற வச்சு அது மேலே ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு தோசைக்கல்லை கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த உருண்டையை வந்து நம்ம இந்த மாதிரி வடை மாதிரி தட்டணும். வடை மாதிரி கையில் தட்டி, இது வந்து நம்மளுக்கு அரிசி மாவு, அரிசி மாவில் ரெண்டு பக்கம் புரட்டி எடுத்து நம்ம அந்த தோசைக்கல்ல நம்ம வேக வைக்கணும். இப்போ வந்து நம்ம அரிசி மாவுலேயும் இதுலாம் இல்லைன்னா வந்து ப்ரெட்டு தூள், ப்ரெட்டு தூள் இல்லைன்னா ரஸ்க் தூள், அதில் வந்து நம்ம ரெண்டு பக்கம் புரட்டி வச்சோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வந்து அரிசி மாவில் ரெண்டு பக்கம் புரட்டி எடுத்து நம்ம தோசைக்கல்ல போட்டு சுட போகிறோம்.
நம்ம வந்து மூணு கட்லெட்டு தோசைக்கல்ல போட்டுருக்குறோம். அது வந்து நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வைக்கணும். நல்லா வெந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு சுவையான கட்லெட் ரெடி. இன்னும் ப்ரெட்டு தூள் போட்டு செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும். ஒரு பத்து ரூபாய் இது நான் வாங்கினாரு போயிடலாம்.
இங்க எங்க கடை திறந்துக்குது? அதுக்கு தான் சாமான் கயிறு சோப்பு இல்லாத விட்டுக்கிறான். கடையே திறக்கணும். மைதா மாவு இல்ல, மைதா மாவில் டிப் பண்ணிட்டு ரஸ்கில் போட்டு போட்டு எடுப்பாங்க.
ஆ
ஆனால் நம்ம அரிசி மாவில் போடுற மாவு வந்து ஒரு மாதிரியா வருது.
மைதா மாவு
இதை போட வேணான்ற, இதில் ஒன்று போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு.
நம்மளுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வெந்து வரும். வெந்து வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம்.
ஆ.
அப்புறம் நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துச்சு. இந்த அளவுக்கு வந்த பிறகு அது நம்மளுக்கு வெந்துட்டு தான் அர்த்தம். வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கட்லெட்டு நம்ம வந்து அந்த உருண்டையை வந்து கொஞ்சம் மைதா மாவு கரைச்சி கூட அதில் வந்து நம்ம டிப் பண்ணி எடுத்து வடை மாதிரி தட்டிட்டு அந்த மைதா மாவில் டிப் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் அரிசி மாவில் நம்ம ரெண்டு பக்கம் புரட்டி எடுத்து போடலாம். இல்லைன்னா ப்ரெட் தூளில் வந்து நம்ம புரட்டி எடுத்து போ போடலாம். அப்படி போட்டோம்னா வந்து அந்த ப்ரெட் தூள் வந்து உதிராது, நல்லா ஒட்டி வரும். நம்ம எப்படி செஞ்சோமோ அந்த பொருளுங்களெல்லாம் போட்டு வீட்டிலேயே ஈஸியாக நீங்கள் வந்து அந்த முட்டை கட்லெட் ஈஸியாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடும். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், சுவையான முட்டை கட்லெட் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.